அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு காலையில இருந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் பரவலாகவே காலையிலிருந்து மழைப்பொழிவு காணப்பட்டுட்டு இருக்கு. பல இடங்கள்ல மிதமான மழை, கனமான மழை வந்து பொழிஞ்சிருக்கு. குறிப்பா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், அப்புறம் திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா கடலோரங்கள்ல கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாயிருக்கு. பல இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் பொழிஞ்சிருக்கு. இதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். காரணம் என்னன்னா, ரொம்ப நாளா மழை வரும் மழை வரும் மழை வரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்ல, இன்னைக்கு மழை வந்து விட்டது. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்திடலாம். இந்த மழை எத்தனை நாட்களுக்கு தொடரும்? குறிப்பா மழைப்பொழிவு இன்று பல இடங்கள்ல காணப்பட்டிருக்கு. இருந்தாலும் சில இடங்கள்ல டெல்டாலலாம் இன்னும் நல்ல மழைப்பொழிவு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு விவசாய பெருங்குடி மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் வந்து தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இன்றே தீவிரமா இருந்தது. நாளை எப்படி இருக்கும்? டிசம்பர் 17ஆம் தேதி எப்படி இருக்கும்? டிசம்பர் 18ஆம் தேதி எப்படி இருக்கும்? இந்த மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, இலங்கைக்கு தென்மேற்கு புறமாக, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு தென்மேற்கு மற்றும் நம்மளுடைய இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதியில ஒரு லேசான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இது தொடர்ந்து அதே பகுதியில நீடிக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மேற்கு நோக்கி நாளை டிசம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 8 மணி 9 மணி அளவுல நம்ம இந்திய பெருங்கடலுக்கு நெருக்கமாக வந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடல் கடலை ஒட்டி அது நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்ந்து அப்படியே அரபிக்கடலை நோக்கி செல்வது போல காட்டினாலும் இது வலுவிழக்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இது தொடர்ந்து இந்திய பெருங்கடல்ல நாளைக்கு நீடிப்பதனால நம்மளுடைய ஒட்டுமொத்த, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த டெல்டா, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் இன்று இரவிலிருந்து, அதாவது டிசம்பர் 16 இன்று இரவிலிருந்தே மழைப்பொழிவு தீவிரமாக தொடங்க போது. எந்தெந்த ஊர்லனா குறிப்பா நம்மளுடைய மாவட்டங்களை அறிவிச்சிடுறேன். நம்மளுடைய கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த 4 மாவட்டங்கள்லையும் பல இடங்கள்ல கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பல இடங்கள்ல காலையிலிருந்தே மேகமூட்டங்களாக காணப்படும். ஒரு மழைக்காலம், தீவிரமான வடகிழக்கு பருவமழை காலம் போல காணப்பட்டிருக்கும். குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடியில பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம், சிவகங்கை, நம்ம திருவாரூர், தஞ்சாவூர்லாம் இன்னொரு பக்கம், அது நம்ம டெல்டால சொல்லுவோம். விருதுநகர், அதே போல புதுக்கோட்டை, இந்த பகுதிகளில் இன்னும் கொஞ்சம் தீவிரமாகி டெல்டால ஒட்டுமொத்த பகுதிகளிலையும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதே போல மயிலாடுதுறை, காரைக்கால், இந்த பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பா வந்து நான் சொல்றது என்னன்னா, நல்லா பாத்துக்கங்க, நாகப்பட்டினத்தோட கடற்கரை ஓரம், திருவாரூரோட கடற்கரை ஓரம், தஞ்சாவூரோட கடற்கரை ஓரம், புதுக்கோட்டையோட கடற்கரை ஓரம், ராமநாதபுரத்தோட கடற்கரை ஓரம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியோட கடற்கரை ஓரம், திருநெல்வேலியோட கடற்கரை ஓரம், அதே போல கன்னியாகுமரியோட ஒட்டுமொத்த பகுதியும், அதே போல தென்காசியோடைய கிழக்கு ஒட்டுமொத்த பகுதியும், தென்காசியில ஒட்டுமொத்த பகுதியும், விருதுநகர்ல கிழக்கு பகுதி, அப்புறம் வந்து கிழக்கு தென்கிழக்கு பகுதி, இந்த பகுதியில மழைப்பொழிவானது கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவிலிருந்து மழைப்பொழிவு இன்னும் தீவிரமாகும். இந்த மழைப்பொழிவு நாளை முழுவதும் இருந்து நாளை இரவு முதல் மீண்டும் தீவிரமாகி நாளைக்கும் மழைப்பொழிவு இந்த தென் மாவட்டங்கள்ல காணப்படும். தொடர்ந்து மழைப்பொழிவு இருக்கும். நாளைக்கு தொடர்ந்து இருப்பது போல 18ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, அதாவது டிசம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய மேற்கு மாவட்டங்கள்ல இரவு நேரங்கள்ல மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். இன்னைக்கு இன்று இரவெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். நம்மளுடைய அதாவது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு அப்புறம் வந்து நம்ம பொள்ளாச்சி, வால்பாறை, கொடைக்கானல், அப்புறம் போடி நாயக்கனூர், இப்படி தேனி மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலுமே இன்று இரவு மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். ஆனா வட தமிழகத்திலையும் அப்புறம் வந்து வட தமிழகத்துல மழைப்பொழிவு சுத்தமாவே இருக்காது. அது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வட தமிழகத்துல போக போக மழைப்பொழிவானது குறைய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால நீங்க நாகப்பட்டினத்திலிருந்து போக போக தெற்க போக போக மழைப்பொழிவானது கூடுதலாகவே காணப்படும். குறிப்பா நம்மளுடைய தூத்துக்குடி, அப்புறம் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஒரு வெளுத்து வாங்கக்கூடிய மழைப்பொழிவு இன்று இரவிலிருந்து, அதாவது ஒரு 8 மணிலிருந்தே மழைப்பொழிவானது தொடங்க ஆரம்பிக்கும். இன்று நள்ளிரவிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பகுதியும், அதாவது தென் மாநிலங்கள்ல குறிப்பா கேரளா உட்பட, தமிழகம் உட்பட, டெல்டா உட்பட எல்லா பகுதிகளிலையும் மழைப்பொழிவானது கிடைக்க போகுது. இந்த மழைப்பொழிவை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது முடிந்த பிறகு இன்னொரு ஒரு நிகழ்வு தீவிரமாகி, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி உருவாகி விட்டது. அந்த காற்று சுழற்சி வரக்கூடிய டிசம்பர் 24, 25 தேதிகள்ல நம்ம தமிழகத்தை நெருங்கக்கூடும். அது ஒரு தீவிரமான நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால நமக்கு நல்ல மழைப்பொழிவெல்லாம் இருக்கு. வடகிழக்கு பருவமழை பொய்த்து விட்டது, மழைப்பொழிவே இல்லை அப்படிங்கிற சொல்றவங்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து மழை பெய்யுதுல, இதுதான் ஒரு சாட்சியா இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வரைக்கும் நம்ம வடகிழக்கு பருவமழை நமக்கு எவ்வளவு பெய்யணும்னா 41 சென்டிமீட்டர் நமக்கு மழைப்பொழிவு பெய்யணும். ஆனா 38 சென்டிமீட்டர் தான் மழைப்பொழிவானது பெய்திருக்கு. இந்திய வானிலை ஆய்வு மையம் டிசம்பர் 17ஆம் தேதி நாளை வந்து பாத்தீங்கன்னா ரெட் அலர்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகலான்ட்டு தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அதனால நான் சொல்றதை பாத்துக்கங்க. தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் மிக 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 பாதுகாப்பா இருங்க. பல இடங்கள்ல மழைப்பொழிவு காணப்படுது. அதே போல வைகை அணையானது திறக்கப்பட போது 3000 கனஅடியாது திறந்து விட்டுருக்காங்க. அதனால அந்த வைகை அணை அந்த பாதையில இருக்கக்கூடிய கரையோர மக்கள்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா வந்து தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து பல அணைகள், பல ஏரிகள், பல குளங்கள் எல்லாமே நிரம்பி வருகிறது. அதே போல டெல்டா மாவட்டங்கள்லையும் பல ஏரிகள், பல குளங்கள் வந்து நிரம்பக்கூடும். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக நிரப்பக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். தொடர்ந்து மழைப்பொழிவானது இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நான் உங்கள் Trending Tamil Gobi. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி.